Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் 3 சாதா ப்ளவுஸ் வந்து ஒட்டுக்கா கட்டிங் போட்டுட்ருக்கிறேன். இந்த மூணும் தான் வந்து இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 11 மணிக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்துருவேன். ஏன்னா நம்ம அப்போ அந்த டைமுக்கு உட்காந்தாதான் நம்மளும் ஓரளவுக்காவது ஒர்க்கெல்லாம் முடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால. இந்த 3 ப்ளவுஸ் முடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் ஒர்க் வந்து மொத்தமாக வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. இந்த 3 ப்ளவுஸும் ஒட்டுக்கா கட்டிங் பண்ணி அதை தனியாக பிரிச்சுட்டு அதுக்கான நூல் எடுத்து வைக்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே அரை மணி நேரம் தான் ஆச்சு. மூணுக்குமே வந்து மொத்தமாக வந்து 1.5 மணி நேரம் ஆகுது அப்படின்னா, மீதி வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கட்டிங் ஒர்க்கில் சேர்த்திட்டோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து 2 மணி நேரம் தான் ஆகும். அப்புறம் இதோட எம்மிங் அண்ட் கொக்கி எல்லாமே எங்கள் பொண்ணுக்கிட்ட தான் நான் வந்து கொடுப்பேன். அதனால வந்து எனக்கு அந்த டைமிங் வந்து சேர்த்துறது கிடையாது. நீங்கள் அதையுமே சேர்த்துனா கூட ஒரு 3 மணி நேரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு 3 மணி நேரத்துக்கு நம்மளால் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு மேலே வந்து சம்பாதிக்க முடியும். நான் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு 120 ரூபாயும் லைனிங்க்கு 240 ரூபாயும் வந்து வாங்குகிறேன். அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 மணி நேரத்துக்கு நான் 360 ரூபாய் வந்து இன்கம் வந்து எனக்கு வந்து வருது. இந்த மாதிரி தான் வந்து எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால், எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணால் நம்ம வந்து இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களோட வந்து டெய்லியுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நான் ப்ளவுஸ் கட் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளேஸுமே வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே நான் ஒன்றா வச்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு அந்த ஆம்கோல் கிட்ட எனக்கு வந்து எதுவுமே அந்த வளைவே வரல. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருந்தது. அதனால் லைட்டாக மட்டும் நான் அதுக்கப்புறமே குடஞ்சி வெட்டினேன். இந்த குடஞ்சி வெட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரோட பாடி பொறுத்துமே வந்து நமக்கு அது வந்து மாறுபடும். ஒவ்வொருத்தவங்களுக்கு கொஞ்சமாக வெட்டுற மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு நிறைய குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை இது பண்ணிக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் தான் நான் வந்து போடுறது. ப்ளவுஸோட கட்டிங்கே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து இப்போ கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் நான் கட் பண்ண புதுசில், தைச்ச புதுசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரும், சரியாகவே வராது. ஏதாவது ஒரு மிஸ்டேக் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க கஸ்டமர், நான் எப்படி ஸ்டிச் பண்ணாலுமே. அப்போ அதெல்லாம் வந்து ஏன் வருது, எதனால் வருது, ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் அந்த ப்ளவுஸ் கட்டிங்கில். நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஆகும், அப்போ இதையெல்லாம் செக் பண்ணணும், எது எது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறத ஆரம்பித்து நான் கட்டிங் பண்ணும்போதும் பார்த்து பார்த்து தான் வந்து கட்டிங் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து பார்த்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ 3 ப்ளவுஸுமே நான் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி எனக்கு சிங்கிள் கிளாத் தான் வருது அப்படிங்கிறதுனால பட்டிக்கு இன்னொரு ஃபோல்டிங் வந்து வேறு கிளாத் வந்து எடுத்துருக்கிறேன். சேம் கலரில் கிடைக்கிற மாதிரி தான் வந்து பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் மடித்து ஒரு இன்ச் அளவுக்கு உள் துணி வந்து வர மாதிரி அந்த ப்ளவுஸோட கிளாத் வந்து ஒரு இன்ச்சுக்கு உள்ளார பட்டியில் உள்ளே வர மாதிரி வந்து நான் வைப்பேன். ஏன்னா நமக்கு அது போடும்போது ப்ளவுஸில் அந்த பட்டி வந்து இடுப்புக்கிட்ட திரும்பினா கூட நிறைய பேர்த்துக்கு திரும்பிக்கும். திரும்பினா கூட வந்து நமக்கு அந்த அடித்துணி வந்து வேறு கலரில் தெரியாமல் இருக்கும், பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸை நான் எடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து முடிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடியல, ஆனால் நிறைய எனக்கு தைக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் என்னால் தைக்க தான் முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து செய்ய விடாமலே வந்து போய்கிட்டே தான் இருக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் ரீதியாக நமக்கு நிறைய பிரச்சனைகளுமே வந்து வரும். நம்மளால் வந்து சரியாக வேலை செய்ய முடியாமலும் இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வீட்டில் ஸ்டிச் பண்ணுற வரையுமே எந்த விதமான ஒரு இதுவுமே இருந்ததே கிடையாது. நான் பாட்டுக்கு என்னோடய ஒர்க்கை வந்து நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அதிகமாக வந்து ஏதாவது இந்த பொழுதுபோக்கு விஷயங்களிலையும் வந்து நான் வந்து கவனம் வந்து கொடுக்கறது கிடையாது. ஆரம்பத்தில் கொடுத்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எது முக்கியம், நம்ம எது செஞ்சால் நம்ம வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து விட்டாச்சு. என்ன நமக்கு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அனுபவம் மட்டும் இருந்தது அப்படின்னா தான் நம்மளால் வந்து நம்மளோட வேலையை கரெக்டாக பார்த்து செய்ய முடியும். இதுவே நான் வந்து சரி கடையில் போய் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஸ்டிச் பண்ணேன். கடையில் எனக்கு நிறையவே வந்து வேலை வந்தது, என்னால் செய்ய முடியாத அளவுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண் திருஷ்டி மாதிரி இவங்க என்னது எப்போ பார்த்தாலும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் சண்டே கூட லீவ் இல்லாமல் செய்கிறாங்க, எப்படி இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கெல்லாம் அது எப்படி தோணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கண் திருஷ்டி மாதிரி ஓரளவுக்கு தான் என்னால் வேலை செய்ய முடியும். அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது. என்னால் மிஷினில் உட்காரவே முடியல. ஒன்று வயிறு வலியாக இருக்கும், இல்லைன்னா தலை வலியாக இருக்கும், அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதுவே நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்த வரையும் அவ்வளோ அளவுக்கு வந்து அந்த யாருமே என் மேலே கண்ணு வைக்கிறது கிடையாது. நான் தைக்கிறேங்கிறது தெரியும், ஆனால் எவ்வளோ நேரம் தைக்கிறேன் அப்படிங்கிறது யாருக்கும் வந்து தெரியாது. அது ஒரு காரணம். அதனால் வந்து என்னோட உடம்புக்கு எதுவுமே ஒத்துழைக்கலை அப்படிங்கிறனால நான் வந்து வீட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. அந்த கடை வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கடை வந்து அப்படியே தான் இருக்குது. கடை வந்து எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிறாரு. நான் ஆல்ரெடி முதல்லையும் வந்து கடை வச்சுருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு அதெல்லாமே வந்து கடையில் வாங்கி செஞ்சுக்குவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா லைனிங்கு, ப்ளவுஸ் பிட்டு, மெட்டீரியல்ஸு, இந்த மாதிரி வந்து லேஸு, நாட்டு, மணி, ஃபால்ஸு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதனால வந்து கடை வந்து வீட்டிலேருந்து மெயின் ரோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து அங்கே வந்து கொடுக்குற ஆர்டர்ஸும் வந்து வாங்கிக்குவாங்க. அப்புறம் அது இல்லாமல் இப்போ ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ஆட்டையம்பட்டி டு சேலம், புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த கடையும் பார்த்துக்கிறது, கடையில் வர ஆர்டர்ஸும் வாங்கிக்கிறது, டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் பண்ணிக்கிறது, வீட்டில் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் வந்து நான் போட்டு கொடுக்குறேன், வாங்கிட்டு போய் ஸ்டிச் பண்ணுறாங்க. இப்படி தான் வந்து என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துட்ருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளில் நடந்ததா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. இதுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3-4 வருஷத்து அளவில் இதுக்காகவே என்னோடய உழைப்பை வந்து போட்டிருக்குது. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த வேலையை எல்லாமே வந்து செய்கிறோம். ஏன்னா ஒரே ஆள் மட்டும் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. கண்டிப்பாக நமக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். சப்போஸ் எனக்கெல்லாம் அப்பப்போ வந்து கொஞ்சம் வேலை டல்லாச்சுன்னா கூட எல்லா டைமுமே ஒரே மாதிரி நமக்கு வேலை இருக்காது. நீயும் எவ்வளோ நேரம் தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்ப, கொஞ்சம் நீயும் இந்த டைம்லலாம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து நான் அதிகமாக எதுவுமே நினைக்கிறது கிடையாது. ஏதோ அந்த கடவுள் அருளால் எப்பயுமே வந்து வேலை இல்லைங்காமல் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எத்தனை பேர் வந்து ஒரு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியும். அது ரொம்ப ரொம்ப ஒரு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். அப்போ நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்கிற வேலையை நம்மளோட அலட்சியத்தால் நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதுவே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறமே திருப்பியும் வந்து போயிடுச்சு அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதை தவற விட்டதுக்கு அப்புறமேலே போன வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தோமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எவ்வளோ லேட் ஆனாலுமே சரி, கஸ்டமர் வந்து கொடுத்து இந்தாங்க பரவாயில்ல நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஒரு 10 டேஸ் ஆகுங்க, வேலை நிறையா இருக்குது அப்படின்னா கூட சரி பரவாயில்ல தைச்சு கொடுங்க, அப்போ இல்லைன்னா எனக்கு இந்த ஒரு ப்ளவுஸ் தான் அர்ஜென்ட்டு, அந்த ஒன்று மட்டும் தைச்சு கொடுங்க, மீதி அப்புறமே கூட வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கான எஃபர்ட் நான் வந்து போட்டிருக்கேன், நிறையவே வந்து போட்டிருக்கேன். ஏதோ ஏதோ எனக்கு கடமைக்கு நான் இந்த வேலையை வந்து நான் செஞ்சதே வந்து கிடையவே கிடையாது. எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸை வந்து நான் டெலிவரியே கொடுப்பேன். அந்த அளவுக்கு நான் ஒவ்வொன்றையுமே நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் பார்த்து பார்த்து தான் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. இப்படி தான் நான் வந்து என்னோடய தொழிலை கொண்டு போகிறோம். என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இப்போ நீங்கள் சின்ன சின்ன முயற்சியாக எடுங்க, அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இது எல்லாமே வந்து வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வந்து போயிடாதீங்க, கொஞ்சம் மைண்ட்லேயும் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மைண்ட் நீங்கள் நினைக்க நினைக்க தான் உங்களை அடுத்தடுத்த வேலை வந்து செய்ய வைக்கும். இப்போ நான் வந்து ஃபுல் ப்ளவுஸுமே வந்து அந்த 3 ப்ளவுஸுமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த 3 வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் கட்டிங் ஒர்க்கு தான் பண்ணணும். கட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கட்டிங் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக நமக்கு வந்து வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து அர்ஜென்ட் எதுவும் இல்லை அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து நான் என்னோடது இருக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த கொக்கி கட்டுறது, எம்மிங் ஒர்க் எல்லாமே வந்து எங்கள் பொண்ணு அப்படி இல்லைன்னா முடிஞ்சால் வெளியில் அப்படி கொடுத்து நான் வந்து வாங்கிக்கிறது. அந்த சப்ஜெக்ட்டுக்கே நான் போகிறது இல்லை. ஏன்னா நமக்கு அதில் வந்து டைமிங் வந்து அதிகமாக போகும். எதில் நம்ம எந்த நம்மளோட நேரத்தை எது எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த நேரத்தை காசாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு 3 மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஒரு 360 ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ அந்த 300 ரூபாய் 400 ரூபாய் சம்பளத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரையும் 9 மணிலேருந்து ஒரு 5 மணி வரையும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான். அவங்க வந்து கார்மெண்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அவங்க வந்து காலையில் 9 மணிக்கு போனாங்க அப்படின்னா ஈவினிங் வந்து 5 மணி 6 மணி ஆகும். ஆனால் அந்த ஒரு 300 400 ரூபாய் சம்பளத்துக்காக வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஹெவி ஒர்க்கு. அதுவும் இல்லாமல் இந்த டைமிங்குள்ளார இத்தனை பீஸை முடிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அங்கே எல்லாமே கார்மெண்ட்ஸ் ஐட்டம் ஸ்டிச் பண்ண போனால் அப்போ அது எவ்வளோ ஒரு கஷ்டம். அந்த மாதிரியெல்லாம் நமக்கு கஷ்டம் இல்லாமல் நமக்கு எவ்வளோ ஈஸியாக நமக்கு ஒரு தொழில் கிடச்சிருக்குது. நிஜமாலுமே சொல்கிறேன், எனக்கு இந்த தொழில் கிடச்சது ரொம்ப ரொம்ப வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டுன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மற்ற தொழிலெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த அலைச்சல் அப்படிங்கிறதே இல்லாமல் என்னோட தொழிலை நான் வந்து இந்த அளவுக்கு, ஆனால் இதுக்கும் எஃபர்ட் போடணும். நான் அந்த எஃபர்ட் எல்லாமே வந்து போடுறது எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் தான் வந்து எனக்கு நான் ஆரம்பத்துலேருந்து நிறையா பேர்த்துக்கிட்ட வந்து சொல்லி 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 கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுத்து பாருங்கள், ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட ஒரு தடவை சொல்லலாம், ஆனால் நாங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு 10 தடவைக்கு மேலேயாவது வந்து சொல்லுவோம். அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி சரி அவங்க ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து பார்த்து அவங்களுக்கு செட் ஆகி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கொடுத்து அப்படி தான் வந்து இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். டெய்லி மோட்டிவேட் பண்ண என்னோடய வீடியோ வந்துடும். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.